Hello friends, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ artificial intelligence ஏஐயோடைய ரேஸ் வந்து ஒரு சுவாரஸ்யமான நிலையை வந்து எட்டியிருக்கு. 2 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய முன்னணி ஸ்டாக்ஸ் எல்லாமே கூகுள், மைக்ரோசாஃப்ட், என்விடியா அந்த மாதிரி அமெரிக்காவுடைய முக்கியமான ஒரு டாப் 7 ஸ்டாக்ஸ் இருக்குது. இந்த ஸ்டாக்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா ஸ்டாக் மார்க்கெட்டோடைய வெயிட்டேஜில் ஒரு 3/4 வந்து இருக்கக்கூடிய 7 ஸ்டாக்ஸ் வந்து 2 நாளாக ரொம்ப மிக சரிவில் வந்து போயிட்டு இருக்கு. இதில் அந்த என்விடியா அப்படிங்கிற சிப் மேனுஃபேக்சரிங் கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 17% அதோட ஸ்டாக் வந்து ஒரு நாளில் வரலாறு காணாத அளவுக்கு அடி வாங்கியிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நார்மலாக எந்த ஒரு பொருள் விட்டாலும், ஸோ ஒரு புதுசாக மொபைல் ஃபோன் வந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்தாலும் சரி, அதை உடனே China வந்து காப்பி பண்ணுவாங்க இல்லையா? காப்பி பண்ணி அதோடைய ரொம்ப ஒரு சீப்பான ப்ரைஸில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி இப்போது 2021லேருந்து நம்ம ஏஐனாலே ChatGPT வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஓப்பன் ஏஐயோடைய ChatGPT தான் வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நம்ம டே டு டே லைஃப்லேயும் சரி, அதே மாதிரி இப்போ யார் யாரெல்லாம் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க வந்து கோடிங் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை மேனேஜ்மெண்ட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க அவங்களுடைய ப்ராசஸ்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்காகவும் நம்ம வந்து இந்த ChatGPT அப்படிங்கிற ஓப்பன் ஏஐயோடைய இதை தான் வந்து நவம்பர் 2021 யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதோடைய காஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ வருஷத்துக்கு பார்த்து மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா $20 வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு போட்டியாக 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எக்ஸாக்டாக ஜனவரி 10ஆம் தேதி China வுடைய ஒரு கம்பெனி DeepSeek அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஐ டூலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏஐ டூல் ரிலீஸ் ஆனது தான் வந்து இந்த ஸ்டாக் அமெரிக்காவுடைய டெக் ஸ்டாக் விழுந்ததுக்கெல்லாம் முக்கியமான காரணம் China வுடைய இந்த DeepSeek அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புதுசாக ஒரு ஏஐ டூல் ரிலீஸ் ஆனதான் முக்கியமான காரணம். ஸோ எதனால அமெரிக்காவுடைய இந்த ஸ்டாக்லாம் விழுந்திருக்கு, இந்த டீப் சீக்னால ஏன் வந்து அமெரிக்காவுடைய ஸ்டாக்லாம் வந்து அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ 2021 நிறைய ஏஐ டூல், ChatGPT இருக்கட்டும், அதே மாதிரி வந்து Gemini அப்படிங்கிற டூலு, அதுக்கப்புறம் alibaba கூட ரீசெண்டாக ஒரு டூல் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறையா ஏஐ டூல் வந்து இருக்கு. பட் அதில் ரொம்ப ஃபேமஸாக எல்லாரும் பொதுவாக பயன்படுத்தக்கூடியது ChatGPT தான் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கு போட்டியாக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த DeepSeek அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏஐ டூல் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் மித்த டூலுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, இப்போ ChatGPT எடுத்துட்டீங்கன்னா ஓப்பன் ஏஐ வந்து அதை உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட 66 மில்லியன், ஸோ 66 மில்லியன் வந்து செலவழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு 4500 நபர்கள் வந்து ஓப்பன் ஏஐல இந்த ChatGPT run பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் China வுடைய அந்த DeepSeek நிறுவனம் வந்து வெறும் 6 பில்லியன்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு DeepSeek அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஐ டூல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த DeepSeek நிறுவனத்தில் வெறும் 200 பேர் மட்டும்தான் வேலை பார்க்குறாங்க. ஸோ ChatGPTல ஓப்பன் ஏஐல 4500 பேர் வேலை பார்க்குறாங்க. அதுதான் ஆனால் இதில் வந்து வெறும் 200 பேர் மட்டும்தான் இந்த இதில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ இவங்க இவ்வளோ பெரிய ஒரு ப்ராடக்ட் ChatGPTக்கு ஈக்குவலாக இன்னும் சில சில இதில் பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்கில் ChatGPTயை நல்லா இன்னும் ChatGPTயோட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு இந்த DeepSeek வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ChatGPT use பண்ணக்கூடியது ரொம்ப ஹை எண்ட் சிப்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. என்விடா அப்படிங்கிற இந்த கம்பெனியோட சிப்ஸ் தான் வந்து உலகத்தில் உள்ள எல்லா முக்கியமான AI கம்பெனிஸும் வந்து என்விடா அப்படிங்கிற கம்பெனி இருக்குது. அந்த சிப் மேனுஃபேக்சரிங் கம்பெனியோடைய சிப் ரொம்ப ஹையர் எண்ட் சிப் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சிப் எல்லாமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா AI அப்படிங்கிறது அதிகமான பவர் கன்சியூம் பண்ணும். அதே மாதிரி அதில் ப்ராசஸ் வந்து ரொம்ப அதிகமான ப்ராசஸ் நடக்கிறதுனால இதில் ரொம்ப ஹையர் எண்ட் சிப்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆனால் இந்த DeepSeek அப்படின்ற நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ அண்ட் ரொம்ப சீப். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ChatGPT open AI use பண்ணுற சிப் வந்து ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா இவங்க 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி ரொம்ப கம்மியான நிலையில உள்ள சிப்ஸை வந்து அவங்க எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 66 மில்லியனுக்கு கொண்டு வர்ற அந்த இதை வந்து இவங்க வெறும் 6 பில்லியனுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதான் வந்து அந்த ரேட் இதுக்கான இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனால இப்போ ChatGPT இருக்காங்கல்ல, ChatGPT நீங்கள் மந்த்லி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து $20 வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த DeepSeek வெறும் $0.5 மட்டும் கட்டினா போதும். ஸோ அப்போ எவ்வளோ அது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில இது கொடுக்குறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய நிறைய பேர் வந்து ChatGPTயை விட்டுட்டு DeepSeek வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அமெரிக்காவில் ஐஃபோனில் அதிகமாக டவுன்லோட் பண்ணப்பட்ட ஆப்பாக வந்து இப்போ DeepSeek வந்து மாறி இருக்கு. இது இல்லாமல் இதனால ஏன் வந்து இந்த டெக் ஸ்டாக்ஸ்லாம் வந்து அடி வாங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா ஒரு சட்டம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த என்விடா அப்படிங்கிற கம்பெனி தான் குளோபல் உள்ள முக்கியமான எல்லா கம்பெனிஸ்க்கும் வந்து இந்த சிப் வந்து சிப் வந்து சப்ளை பண்ணுறாங்க. ஸோ அமெரிக்கா வந்து என்ன ஒரு இது போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த என்விடியா தயாரிக்கக்கூடிய சிப்ஸ் இருக்குல்ல, அந்த சிப்ஸ் அமெரிக்க நிறுவனங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், அமெரிக்காவை தாண்டி வெளியே உள்ள நிறுவனங்களுக்கு யாருக்கும் கொடுக்கக்கூடாது, சைனாவோ இல்லை மித்த நாடுகளுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஏன்னா என்விடியாவுடைய சிப்பு தான் வந்து ரொம்ப அதிகமான பவர் உள்ள சிப்பு, அதே மாதிரி காஸ்ட்லியஸ்ட் சிப். ஆனால் இப்போ DeepSeek என்ன பண்ணாங்க, அது எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வந்து ரொம்ப கம்மியான விலையில் வச்சு ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய சிப்பை யூஸ் பண்ணி நாங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு இது பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் உள்ள இன்னொரு மித்த எல்லா நாடுகளுமே என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன சிப்பை யூஸ் பண்ணி AI வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதனால அமெரிக்க கம்பெனியோடைய சிப்ஸோடைய வேலிடிட்டி டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஸோ அதனால தான் வந்து அமெரிக்காவுடைய ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கிராஷ் ஆகிட்டு இருக்கு. ஸோ AI அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான நிலையை வந்து எட்டியிருக்கு. ஸோ இன்னும் வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து வராங்க. இப்போ தான் வந்து AI வந்து இப்போ ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இன்னும் வந்து இதோட சீப்பாக ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நிறைய கம்பெனிஸ் வந்து வருவாங்க. ஸோ இந்தியாவில இருந்தும் நிறைய கம்பெனிஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் மார்க்கெட் அமெரிக்காவில் ஸ்டாக் மார்க்கெட் இதாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த DeepSeek அப்படிங்கிற இந்த AI இது வந்து ChatGPT பண்ணக்கூடிய எல்லா டாஸ்க்கையுமே வந்து பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் DeepSeek நம்ம நிறையா வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணுறோம்னா எனக்கு தேவையான மாதிரி இதை நான் வந்து மாடிஃபை பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் உலகத்தில் இந்த அளவுக்கு டிமாண்டில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி இன்னும் நிறையா தகவல், நிறையா டாபிக்ஸ் பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டாபிக் பற்றி வீடியோ வேணும் அப்படின்னா அந்த டாப்பிக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறேன். Thank you.